மாமதுரை ஆளும் மகராணியே. ஆ ஆ
மாமதுரை யாழு மகராணியே, மங்கையில செல்வியே, அங்கையர் கண்ணியே,
மங்கையர் செல்வியே அங்கையர்கரசியே
மாமதுரை யாழு மகராணியே, மகராணியே. சோம சுந்தரர் மகிழும் சுந்தரியே,
அம்மா அம்மா.
சோம சுந்தரர் மகிழும் சுந்தரியே, எங்கள் சிந்தையில் கூடி கொண்டு சங்கரியே, எங்கள் சிந்தையில் கூடி கொண்டு சங்கரியே,
மாமதுரை ஆளும் மகராணியே
மகராணியே, மகராணியே.
மகராணியே.
தே மதுரை மொழியால் தினமுன்னை நான் பாட, தே மதுரை மொழியால்
தினமுன்னை நான் பாட
சமயம் இது அம்மா தந்தருள் புரிந்திடுவாய். நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே,
அம்மா அம்மா.
நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே, விண்ணு மண்ணும் போற்றோம்.
விண்ணு மண்ணும் போற்றும்
விண்ணு மண்ணும் போற்றும் விண்ணு மண்ணும் போற்றும் மங்கள ரூபிணியே மாமதுரை யாழு மகராணியே மங்கள செல்வியே அங்கையர் கண்ணியே
மங்கையர் செல்வியே அங்கையர் கரசியே
மாமதுரை யாழு மகராணியே மகராணியே மாமதுரை யாழு மகராணியே.
மாமதுரை ஆளும் மகராணியே
வா வரமருளவா சமயம் இதுவே தருணந்தாயி சங்கரி நீயே மாமதுரை யாழு மகராணியே.
மகராணியே
தா சகல கலை தா தயவுடனே வா மகள் உடனே மங்கள ரூபிணியே. தா சகல கலை தா தயவுடனே வா மகள் உடனே மங்கள ரூபிணியே மாமதுரை யாழு மகராணியே. நானிலத்தில் உள்ள மாநிலத்தவர்கள் பாடிடத் தகுந்த நாயகியே வானிலத்தில் உள்ள கோணினத்தவர்கள் பாடிட தகுந்த தேவகியே. மலவலன் மாயவன் சோதரியே கலைகளை வளர்த்திட காரணியே. திரிபுர சுந்தரி புரந்தரியே எங்கள் ஒளியாவிருக்கும் நிரந்தரியே ஈஸ்வரியே பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பரமேஸ்வரியே மாமதுரை யாழு மகராணியே மகராணியே.
மகராணியே.
ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் கிராமத்தர் அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் போன்ற தாய்மார்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகா முகுந்தா மால் மருகா, துஷ்டர்களை சங்கரித்து இஷ்டர்களுக்கு அருள் புரியும் பரந்தாம் என் மருகா. முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வன விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, உனது அருளால் எப்போது மறவாதவாளும் இந்த குறிஞ்சி நில கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினிக்கும் மகளாக பிறப்பெடுத்து வள்ளுவரிடத்தில் கல்வி கற்று கற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் பேரு புகழ வாங்க வைக்க வேண்டும். கந்தா கார்த்திகேயா சரவணா சண்முகா ஆறுமுகா சிங்கார வேளா செந்தில் குமரா, நீதானப்ப எனக்கு எந்நாட்டு மக்களுக்கு நல்லாசு கூற வேண்டும். முருகா மூவிரு முருகங்கள் போற்றி, முகம்பொலியும் கருணை போற்றி, எவ்வேறும் துதிக்கின்ற ஈரார் தோள் போற்றி, கஞ்சமாவடி வைகுந்தம் போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி உலகமே போற்றும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எப்படி தெரியுமா நினைச்சு வணங்க வேண்டும். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, இங்கே சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, இங்கே
அங்கு சீனம் கொண்டு மலையேறி அமைந்தாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
இங்கே நடமாடும் துணையாக அவன் தாண்டி, இங்கே நடமாடும்
இங்கு நடமாடும் துணையாக அவன் தாண்டி,
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலபிஷேகங்கள் கேப்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தண்ணீர் குளிப்பாண்டி,
பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தண்ணில் குளிப்பாண்டி,
காலார மலையேறவை பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி.
கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று, கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று சொல்லி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. சித்தர்கள் சித்தர்கள் சீடர்கள் சில கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேன வருமோடி.
சீலர் கோடி சித்தர்கள் சீடர்கள் சிலர் கோடி, அவள் செல்வாக்கு உலகே வருவோடு.
முருகனின் செல்வாக்கு எவர்கேனோ வருமோடி.
சித்தர்கள் சீடர்கள் சிலர் கோடி,
அவன் செல்வாக்கு எவர்கேன வருமோடி.
பக்தர்கள் தினம்தோறும் பலர் கோடி.
பக்தர்கள் தினம்தோறும் பல கோடி, திரு புகழ் பாடி வருவோர்கள் கொண்டாடி. திரு புகழ் பாடி
இங்கு புகழ் பாடி வருவோர்கள் கொண்டாடி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரன் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
பழனி மலையாண்டி.
ஆத்தாளே இங்கு சிவகாமி வள்ளியை இந்த அண்டமெல்லாம் பூத்தாளை, பூவிடங்காத்தாளை, மாதளம்பு நிறத்தாளை, சாத்தாளை ஒருபோது மறவாத ஒருவர்களுக்கு ஒரு தீங்கில்லை என்று எண்ணுங்க. காளியாகவும் நீலியாகவும் கருமாரியாகவும் உலகமுள்ள உபக்கரையாக விளங்கும் ஆத்த பாத மலரனே தொட்டு வணங்க வேண்டும். ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாதவர் யாரு அப்படின்னா சிவபெருமான் தான். சிவனுக்கு நிகரானவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா தமிழ் அப்படின்னு எடுத்துட்டாலுமே முருகப்பெருமான் தான். தந்தைக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகப்பன் சுவாமியார் என்று பெயர் பெற்றவர். இனி இது கேட்பேன் தன்னினடி வேளா, இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனும் இனிது ஆதியை தொழுதல், அதனும் இனிது அறிவினர் சேருதல், அதனும் இனிது அறிவுள்ளவரை கனவுல நனவுல காண்பது தானே. முருகனுக்கே அவ்வளோ ஒரு பெருமை அப்படின்னா அவரை பெத்தெடுக்கக்கூடிய அந்த அன்னை ஆதி பராசக்திக்கு அவ்வளோ பெருமை. பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி ஆடிகளே ஆட வந்தார்.
தீச்சட்டி எடுத்துக்கிட்டு பூ போல சிரிச்சுக்கிட்டு,
பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா, கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா எல்லாத்தா,
ஏலாத்தா இன்னாத்தா இன்னாத்தா
கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா,
செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா
பூவாடை கட்டிக்கிட்டு
தாளம்பூ சூடிக்கிட்டு
பொன்னாத்தா மாறி ஆடிகளே ஆட வந்தா. பாம்பு பட சூழ்ந்திடவே வேம்புக்கிறம் ஏறும் மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா.
பாம்பு பொடி சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறியும் மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா.
நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா.
நோன்பு உண்டு தொழுபவரில் நோய் தீர்க்கும் மாரியாத்தா.
வேண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திடமாத்தா. வேண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திடமாத்தா. சேமாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா.
என்னாத்தா கருத்தாத்தா.
சேமாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. பட்டு சேல பல பழக்க குங்குமப்பட்டு சொல்லி சொல்லிக்க வெட்டரு வாளுடன் மாகாளி வினைகளை விரட்டிட ஓடி வந்தார். எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க. எட்டு திக்குகள் புகழ் மணக்க
கொட்டு வாத்தியம் முளமுழக்கு
பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திடமாத்தா. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா.
பூவும் பொட்டும் தந்திரு நிற்பா. எல்லாத்தா முப்பாத்தா மணியாத்தா
பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா.
வீராத்தா மேகாத்தா காளியாத்தா.
பூவாடை கட்டிக்கிட்டு தாழ
தாளம்பூ சூடிக்கிட்டு
பொன்னாத்தா சுகுமாரி ஆடிகளே ஆட வந்தா.
தீச்சட்டி எடுத்துக்கிட்டு பூ போல சிரிச்சுக்கிட்டு.
ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா. முருகன் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற வழி மேலே விழி வைத்து காத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா 5 வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சிலே வந்து என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு போயிட்டார். நான் தான் வந்து உன்னை திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு. அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் என்று ஏக்கத்தோட ஏங்கிட்டே இருக்கேன். காரணம் எப்படின்னா, ஒரு காட்டுக்கு காவலுக்கு ஆண்மகன் தான் போவாங்க. பெண்ணாகப்பட்டவள் நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா இளையன் முருகப்பெருமானுக்காக தான். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்டவருக்காக வந்து நிற்கிறேன். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, ஏன்னா காதல், காதல் ஒன்று இல்லை என்றால் உலகம் கிடையாது. காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் நட்புகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் மரம் செடி கொடி பூண்டு புழுவு எதுவுமே கிடையாது. ஏன்னா காதல் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான காதல். காதலுக்கு மறுபேர் அன்பு. இந்த அன்பான காதலை யாரு மேலே வைக்கணும்? 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேலதான் முதல் காதல் வைக்கணும். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, முதல் கடவுளே வந்து தாயும் தந்தையும் தான். அவங்க தான் இந்த உலகத்துக்கே நம்மளை அறிமுக காட்டுறது அவங்க தான். அப்போ முதல் தெய்வம் யாரு அப்படின்னா தாயும் தந்தை. அப்படிப்பட்ட தாயும் தந்தைக்கு மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். அதுக்கு பிறகு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்ற குருவு மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். நமக்கெல்லாம் பாருங்க, இரவெல்லாம் ஆட்டம் பகலெல்லாம் தூக்கம். நமக்கு என்ன நிலைமையோ அதே போலதான் காவல்துறை ஐயா அவர்களுக்கு. எந்த இடத்துக்கு எங்க வர சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு அவங்க போய் நிற்கணும். அப்படிப்பட்ட காவல்துறை ஐயா அவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். காயம் என்னும் பொய்யடா, வெறும் காத்தடிச்ச பையடா, மாயவனார் செய்யப்பட்ட மண்பாண்ட ஓடடா. ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் இருந்தா தான் வாழ முடியும். உயிரே இல்லை அப்படின்னா வாழவே முடியாது. அப்படிப்பட்ட உயிரை கூட பெரியதாக நினைக்காம தன் உயிரையும் பணிய வச்சு கட்டிய மனைவியை விட்டு பெத்த எடுத்த தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறாங்க யாரு? இராணுவ வீரர்கள். அப்படிப்பட்டவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என்னுடைய காதல் தெய்வீக காதல். எப்படிப்பட்ட காதல்? அந்த பூ மாலை எடுத்து முருகப்பெருமானுக்காக மாலையாக தொடுத்து போட வேண்டும். அப்படியா? அப்படிங்கிறதுனால அந்த ஒரு